கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அம்மா ஏன் அழுகிறீர்? யோவான் 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். வானதூதர்கள் மரியாவிடம், அம்மா ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். பிரியமானவர்களே, மகதலேனா மரியாளை குறித்து நாம் அறிவோம். இயேசுவின் கடைசி நாட்களில் கூடவே இருந்தவர். இயேசுவை சிலுவையில் அறைந்த போது அவருடன் இருந்த சீடர்கள் ஓடிய போதும் இறுதி வரை உடனிருந்தவர். இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு அவரை முதலில் கண்டது இந்த மரியாதான். இயேசு உயிர்த்த நாளின் காலையில் மரியா கல்லறைக்கு சென்றார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால்மாட்டிலுமாக அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இயேசு நிற்பதை கண்டார். ஆனால் அவர் இயேசு என்பதை அவரால் அறிய இயலவில்லை. இயேசு அவரிடம், ஏனம்மா அழுகிறாய் என்று கேட்டார். மரியாவை இயேசு பெயர் சொல்லி அழைக்கும் வரை அவரை யார் என மரியா அறியாமல் இருந்தார். இறந்தோரிடமிருந்து இயேசு உயிர்த்தெழுந்த பின் அவர் அளித்த முதல் காட்சியாகும். இயேசு மகதலா மரியாவை பெயர் சொல்லி அழைத்தது போன்று நம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கிறார். தம் பிரசன்னத்தால் நம்மை மகிழ்வால் நிரப்புகிறார். இயேசுவை நாம் சந்திக்கும் போது அது நமக்கு சுதந்திரத்தை கொடுத்து நம் வாழ்வை புதிய கோணத்தில் பார்ப்பதற்கு உதவுகிறது. உயிர்த்த ஆண்டவர் மரியாவிடம், என்னை பற்றி கொள்ளாதே, மாறாக தம் உயிர்ப்பின் நற்செய்தியை மற்றவருக்கு அறிவி என்று சொன்னார். இவ்வாறு மகதலா மரியா கிறிஸ்தவ நம்பிக்கையின் திருத்தூதராக மாறுகிறார். இன்று உயிர்த்த ஆண்டவர் நம்மையும் பெயர் சொல்லி அழைக்கிறார். நம் துன்பங்களை மகிழ்வாக மாற்றுகிறார். நம் வாழ்வில் அறிவிக்க இயேசு உயிர்த்தெழுந்த காட்சியை நாமும் அறிவிக்க நம்மையும் அழைக்கிறார். இன்றே நாமும் மகதலேனா மரியாவை போன்று நற்செய்தி அறிவிப்பு பணியில் ஈடுபடுவோம். அன்பு இறைவா, நாங்களும் மகதலேனா மரியாவை போன்று உம் உயிர்ப்பின் செய்தியை அறிவிக்கும் தூதுவர்களாய் எங்களை மாற்றும் இறைவா. ஆமேன்.